நாளை முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தைப்பூசம் என்று அனைவருக்கும் தெரியும். இந்த தைப்பூச தினத்தன்று எந்த ஒரு எளிமையான குறிப்பிட்ட முறையில் முருகப்பெருமானின் வழிபாட்டை செய்தால் நம்முடைய தீராத வினைகளும் மனவேதனைகளும் உடல் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் தீருமோ அந்த ஒரு மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். எளிமையான முருகப்பெருமானின் வழிபாடும் ஒரே ஒரு வரி மந்திரமும் தான். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூசம் என்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. அதே போல தைப்பூசத்தில் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் தீராத பிரச்சனைகளும் தீரும். இதனால்தான் லட்சக்கணக்கான பக்தர்கள் தைப்பூசம் அன்று விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். இதே முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் தைப்பூசத்திற்காக 48 நாட்கள் கூட விரதம் இருப்பார்கள். நம் அனைவராலும் அத்தனை நாட்கள் விரதம் இருக்க முடியாதல்லவா? அதனால் நாளை தைப்பூசத்தன்று இந்த ஒரே ஒரு வரி முருகப்பெருமானின் மந்திரத்தை சொன்னால் கூட விரதம் இருந்ததற்கு சமமான பலனை நம்மால் பெற முடியும். தைப்பூச நாளன்று அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகனின் வழிபாட்டை நாம் செய்து விரதத்தை துவங்க வேண்டும். அருகில் ஏதேனும் முருகப்பெருமானின் கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி முருகப்பெருமான் சந்நிதியை 6 முறை சுற்றி வந்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகன் சந்நிதியில் அமர்ந்து கொண்டு முருகப்பெருமானின் சடாட்சர மந்திரமான ஓம் சரவண பவ என்ற இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை 108 முறை கண்களை மூடி மனதில் முருகப்பெருமானை நினைத்து உச்சரிக்க வேண்டும். பிறகு நம்முடைய வேண்டுதலை சொல்லி முருகனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானின் வழிபாட்டை செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இதே கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே கூட எளிமையாக விரதம் இருக்கலாம். பூஜை அறையில் ஒரு ஷட்கோண கோலத்தை இட்டு அந்த கோலத்தின் மேலே 6 அகல் விளக்குகளை விளக்கேற்றி வைத்துவிட வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய இதே சடாட்சர மந்திரமான ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். முடிந்தவர்கள் முழு உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டோ அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். மாலையில் முருகனுக்கு நெய்வேத்தியத்தை படைத்து மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்குரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னாலே விரதம் இருந்ததற்கு சமமான பலனையும் நம்மால் பெற முடியும். மற்றொரு முக்கியமான விஷயம், ஜோதிட சாஸ்திரத்தின்படி பூசம் நட்சத்திரம் என்பது மங்களகாரகனான குரு பகவானின் உச்சம் பெறும் நட்சத்திரமாகும். அதே போல பௌர்ணமி சந்திரனுக்குரிய நாளாகும். இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் வருவது மிக மிக விசேஷம். ஜாதகத்தில் யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்தால் தவறாமல் இந்த நாளில் வழிபாட்டை செய்ய வேண்டும். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானின் அருளுடன் குரு பகவான், சந்திர பகவான், செவ்வாய் ஆகியோரின் அருளும் கிடைக்க எளிமையான இந்த ஒரு வழிபாடே போதும். தைப்பூச தினத்தன்று வீட்டிலேயே விரதம் இருப்பவர்கள் உங்களால் முடிந்தால் சர்க்கரை பொங்கலுடன் சேர்த்து கருப்பு கொண்ட கடலை சுண்டல் செய்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக படைக்கலாம். அதே போல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை கூட செய்யலாம். இப்படி வழிபடுவதால் முருகன், சந்திரன், குரு பகவான் ஆகியோரின் அருளையும் நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். இதனால் செவ்வாய் தோஷம் நீங்குவதுடன் செவ்வாய் பகவானின் அருளால் வீடு, சொத்து, வாகனம் வாங்கும் யோகமும் ஏற்படும். தைப்பூச தினத்தன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில்.